டேலி கோர்ஸ் படிச்சு முடிச்ச எல்லாருமே அதிகமாக சூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஜாப் என்னன்னு பார்த்தோம்னா அக்கௌண்டன்ட். சில பேர் sales support services related job வந்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் ஃப்ரீலான்சரிங் சர்வீசஸ், சில பேர் டீச்சிங் சர்வீசஸ். ஸோ இந்த மாதிரியான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்கு. பெரும்பாலும் இதை தான் வந்து டேலி முடிச்சுட்டு சூஸ் சூஸ் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட T D L Programmer அப்படிங்கிற ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் கூட T D L வந்து நம்மளால படிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பயம் அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் கண்டிப்பா இருக்கும். டேலி படிச்ச எல்லாராலையும் கண்டிப்பா T D L அப்படிங்கிறதையும் படிக்க முடியும். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, T D L அப்படிங்கிறது டேலியில இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஆப்ஷன்ஸ்ல நம்ம ஒரு சில சேஞ்சஸ் அப்படிங்கிறத கொண்டு வர்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு லாங்குவேஜ் தான் வந்து T D L. எந்த ஒரு அப்ளிகேஷனுமே டெவலப் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் அப்படிங்கிறதோடைய சப்போர்ட் இல்லாம பண்ண முடியாது. டேலி அப்படிங்கிறத டெவலப் பண்றதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு லாங்குவேஜ் என்னன்னு பார்த்தோம்னா இந்த T D L. Tally அப்படிங்கிறது ஒரு பவர் ஆஃப் சிம்பிளிசிட்டி தான். ஆனாலும் கூட இன்னும் அதிகமான சிம்பிளிசிட்டி அப்படிங்கிறது T D L மூலமா நம்மளால பண்ண முடியும். ஒரு யூசர் ஒரு சில ஒர்க்கை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா வந்து பண்ணக்கூடிய அளவுக்கு ப்ரோக்ராமிங் அப்படிங்கிறத நம்ம வந்து பண்ண முடியும். அதுக்கான ஒரு சாம்பிள் ப்ரோக்ராமிங் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அதோடைய பர்பஸ் என்ன அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். ஸோ T D L அப்படிங்கிறத நம்ம சாதாரணமான ஒரு பேசிக் எடிட்டர் மூலமாவே நம்ம வந்து டெவலப் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. ஆனாலும் கூட T D L developer அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் கூட டேலியில கொடுக்குறாங்க. அது ஃப்ரீயாவே நம்ம டவுன்லோட் பண்ணி அதில் கூட நம்ம வந்து ஈஸியாக கோடிங் அப்படிங்கிறத கொடுக்க முடியும். எரர் இல்லாம நம்ம கோடிங் எழுதுறதுக்கு அந்த T D L developer ரொம்பவுமே சப்போர்ட் பண்ணும். இப்போ சாம்பிள் ஒரு T D L நான் வந்து ஃபர்ஸ்ட் சாம்பிள் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு பர்ச்சேஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து பண்றோம்னு வச்சுக்கிறோம். பர்ச்சேஸ் பண்ணி முடிச்ச கையோட அந்த பர்ச்சேஸ்க்கான பேமெண்ட் என்ட்ரியும் நம்ம சைமல்டேனியஸா நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ரெக்குயர்மெண்ட் இருக்குன்னு வச்சுக்கிறோம். அந்த டைம்ல நம்ம ரெண்டு என்ட்ரி நம்ம வந்து ஒரே டைம்ல பாஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ பர்ச்சேஸ் பில் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணலாம். ஆட்டோமேட்டிக்கா டேலி பேஸ் பண்ணி, அதாவது டேலியில ஆட்டோ பேமெண்ட் என்ட்ரி ரெக்கார்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால ப்ரோக்ராம் கொடுக்க முடியும். அப்படி ப்ரோக்ராம் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்துல அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அதுக்கு எந்த மாதிரி நம்ம வந்து ஸ்ட்ரக்சர் நம்ம வந்து ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். எந்த ஒரு ப்ரோக்ராமிங்கை நம்ம ஆட் பண்றோம் அப்படிங்கிற பட்சத்துல கண்ட்ரோல் ஆல்ட் டி கொடுத்து அங்கே நம்ம வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா நம்ம ஒரு ப்ரோக்ராமையை நம்ம வந்து ஆட் பண்ண முடியும். நாம டெவலப் பண்ணி வச்சுருக்க ப்ரோக்ராமை ஒரு ஆட்-ஆன்ஸ் மாதிரி நம்ம ஆட் பண்ண முடியும். இப்போ நான் இங்கே வந்து ஆட்டோ பேமெண்ட் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் நான் வந்து இங்கே ஆட் பண்ணியிருக்கேன். இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாக நம்ம வந்து வவுச்சர் அப்படிங்கிறத எடுத்துட்டு இங்கே நான் வந்து பர்ச்சேஸ் என்ட்ரி நான் வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். இப்போ ஒரு பர்டிகுலர் பார்ட்டிக்கு நம்ம வந்து பர்ச்சேஸ் பில் ரெக்கார்ட் பண்றோம். பில் நம்பர் என்ன அப்படின்னா ஃபோர்டீன் அப்படிங்கிறது பில் நம்பர். இப்போ வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்டாக் ஐட்டம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஸ்டாக் ஐட்டத்துக்கு நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் குவான்டிட்டிஸ் நான் வந்து ரெக்கார்ட் பண்றேன். ஸோ டுவெல் தௌசண்ட் ப்ளஸ் அதுக்கான சிஜிஎஸ்டி அண்ட் ஹெச்ஜிஎஸ்டி ஜிஎஸ்டியும் சேர்த்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்றதா வச்சுக்கிறோம். இங்க ஒரு சிம்பிளா வந்து ஒரு ஃபீல்டு வந்து நம்ம ஆட் பண்ணிருக்கோம், பேமெண்ட் டீடைல்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபீல்டு. இது என்டர் பண்றேன். என்டர் பண்ணோன்னா எனக்கு ஒரு ஸ்க்ரீன் வரும். இந்த ஸ்க்ரீனை நம்ம வந்து ப்ரோக்ராமிங் மூலமா நம்ம வந்து இந்த இடத்துல நான் ஆட் பண்ணி கொண்டு வந்தோம். இதுல அட்வான்ஸ் நம்ம வந்து வாங்கியிருக்கோம் அப்படின்னா மேபி நம்ம வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் இங்க கொடுக்கலாம். அதர்வைஸ் இப்போ நம்ம வந்து பேமெண்ட் பண்றோம் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கார்டு மூலமா நம்ம பேமெண்ட் பண்றோம் அப்படின்னா எந்த பேங்கோடைய கார்டு நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ எக்ஸாம்பிள் நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஹெச்டிஎஃப்சி அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணலாம். டோட்டல் பில் அமௌண்ட் எவ்வளவு, பதினாலாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய் இருக்கு. இதுல நம்ம வந்து ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னா கார்டு மூலமா நான் வந்து பேமெண்ட், செக் மூலமா எந்த பேமெண்ட்டும் இல்லை, ரிமைனிங் அமௌண்ட்டை நான் கேஷ் மூலமா பேமெண்ட். இப்போ இங்க நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரிமைனிங் அமௌண்ட் நம்மளுக்கு four thousand one sixty rupees இருக்கு. அதுல ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் நம்ம வந்து கேஷா நம்ம வந்து பேமெண்ட் பண்ணோம். இந்த ஸ்கிரீன்னா நீங்க பார்க்கும்போது கண்டிப்பா வந்து என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இது நம்ம பிஓஎஸ்ல யூஸ் பண்ண ஸ்கிரீன் மாதிரியே இருக்கு, அங்கே நம்ம பார்த்த ஃபீல்டு மாதிரியே இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து தெரிய வாய்ப்பு இருக்கு. அதே தான் அதே கோடிங் எடுத்துக்கொண்டாந்து இங்க நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா பேஸ்ட் பண்ணி இந்த வவுச்சர்ல நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டோம். ஸோ கேஷை நம்ம வந்து பேமெண்ட் பண்றோம். எவ்வளவு நம்ம வந்து கேஷ் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இங்க கொடுக்கலாம். ரிமைனிங் அவுட்ஸ்டாண்டிங் எவ்வளவு இருக்கு, ஒன் சிக்ஸ்டி. ஒன் சிக்ஸ்டி நான் வந்து பேமெண்ட் பண்ணல. ஸோ டோட்டலா பதினாலாயிரம் மட்டும்தான் நான் வந்து அப்படியே நம்ம வந்து என்டர் பண்றோம். எந்த வவுச்சர்ல நம்ம ரெக்கார்ட் பண்றோம், பேமெண்ட் அப்படிங்கிற வவுச்சர்ல நம்ம ரெக்கார்ட் பண்றோம். பேமெண்ட்டை பேஸ் பண்ணி மல்டிபிள் வவுச்சர் டைப் நம்ம கிரியேட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்ம இந்த லிஸ்ட்ல இருந்து செலக்ட் பண்ண முடியும். ஸோ இதை பேஸ் பண்ணி நான் வந்து அப்படியே வந்து அக்செப்ட் பண்றேன். அக்செப்ட் பண்ணும்போது நம்மளுக்கு அவுட்ஸ்டாண்டிங் ரிலேட்டட் டீட்டெயில்ஸ் நம்ம கேட்குது. அக்செப்ட் பண்ணி முடிச்ச உடனே இந்த ஃபார்ம் அக்செப்ட் ஆன உடனே நம்மளுக்கு வந்து என்ன கேட்குது அப்படின்னா ஒரு கன்ஃபர்மேஷன் கேட்குது. ஸோ இப்போவே நீங்க வந்து பேமெண்ட் என்ட்ரி நீங்க ரெக்கார்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆகஸ்ட்ல நான் ஒரே ஒரு என்ட்ரி தான் நான் பண்ணியிருக்கேன். அது என்ன அப்படின்னா பர்ச்சேஸ் என்ட்ரி. இப்போ வந்து பேமெண்ட் என்ட்ரி எனக்கு சைமல்டேனியஸாக நடக்கணும் அப்படிங்கிற அந்த கன்ஃபர்மேஷன் நான் வந்து இங்கே கொடுக்குறேன். இப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டே புக்கை நம்ம வந்து எடுத்து செக் பண்ணி பார்க்கணும். இப்போ டே புக் அப்படிங்கிறது இருக்கிறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பேமெண்ட் வவுச்சரும் ஆட்டோமேட்டிக்காக டேலி நம்மளுக்கு ரெக்கார்ட். ஸோ இது வந்து நம்ம ஒரு டபுள் டைம் நம்ம வந்து ஒரு என்ட்ரி நம்ம பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல, ரெண்டாவது பர்ச்சேஸ்ல இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி தான் நான் வந்து பேமெண்ட் அப்படிங்கிறத நான் பண்ண போறேன் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம டீட்டெயில்டா நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு பில் வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம ரெக்கார்ட். ஸோ இங்க பாத்தீங்க அப்படின்னா கேஷை பேஸ் பண்ணியும் பேங்கை பேஸ் பண்ணியும் ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு டேலி என்ட்ரி பண்ணி தந்துருது. ஸோ இது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு time consumption activity. So user கையோட வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா பேமெண்ட்டும் ரெக்கார்ட் பண்றாங்க அப்படிங்கிற பட்சத்துல இந்த கோடிங் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதே மாதிரி ஆட்டோ பேமெண்ட் அப்படிங்கிற மாதிரியே நம்ம வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஆட்டோ ரிசிப்ட் அப்படிங்கிறத நம்ம பண்ணணும்.
ஸோ ஒரு சில கோடிங்ல நம்ம வந்து ரொம்ப அட்வான்ஸ்டு ஆப்ஷன்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு சில கோடிங்ல நம்ம வந்து சிம்பிளாகவும் நம்ம வந்து ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு ஆட்டோ ரிசிப்ட் அப்படிங்கிறதுல நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னா பேமெண்ட்ல பர்ச்சேஸ்ல நான் யூஸ் பண்ண அதே இன்ஃபர்மேஷனை நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னா நான் இங்கே யூஸ் பண்ண போறது இல்லை, வேற மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் நான் வந்து இங்கே யூஸ் பண்றேன். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து வவுச்சர் அப்படிங்கிறத நம்ம எடுக்கிறோம். இங்கே போயிட்டு நான் வந்து எஃப் எயிட் சேல்ஸ் அப்படிங்கிறத நான் எடுக்கிறேன். இதுல ஏ லிமிடெட் அப்படிங்கிற ஒரு பர்சனுக்கு நான் வந்து சேல்ஸ் பண்ணுறேன். ஸோ சேல்ஸ் இங்கே பண்ணும்போது நம்ம நேம் ஆஃப் ஐட்டம் அப்படிங்கிறதுல போயிட்டு நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னா ஒரு ஐட்டம், இப்போ சிபியூன்னு எடுத்துக்கிறோமே. ஸோ சிபியூ நான் வந்து ஒரு டென் நம்பர்ஸ் நம்ம வந்து சேல்ஸ் பண்றோம். கொடுத்துட்டு அப்படியே நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா என்டர் பண்றேன். ஸோ இது வந்து நம்ம வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நான் வந்து சேல்ஸ் பண்றேன். இதுக்கான tax amount C G S T as well as S G S T அப்படின்னு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாஸ் ரிசிப்ட் என்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல்டு இங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பர்ச்சேஸ்ல பார்த்தோம்னா இந்த ஃபீல்டு எம்டியா இருந்தது. இப்போ எஸ் கொடுத்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு அடுத்த ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இப்போ கேஷ் அக்கௌண்டா நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னா கேஷ் அப்படின்னு நான் கொடுக்குறோம். இந்த இடத்துல லிஸ்ட் எதுவுமே நம்மளுக்கு அப்பியர் ஆக வேணாம். ஸோ சிம்பிளா நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா ரெக்கார்ட் பண்றோம். எவ்வளவு ரிசிப்ட் நம்ம வாங்கியிருக்கோம், செவன்டீன் தௌசண்ட் ருபீஸ் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா செவன்டீன் தௌசண்ட். வேற எந்த டீட்டெயில்ஸும் நான் கொடுக்கல. ஐ மீன் கேஷா மட்டும் நம்ம செவன்டீன் தௌசண்ட் நம்ம இம்மிடியட்டா நம்ம வந்து ரிசீவ் வாங்கிட்டோம். யார்கிட்ட இருந்து? ஏ லிமிடெட். இப்போ நம்மகிட்ட ஒரு கன்ஃபர்மேஷன் கேட்குது, கிரியேட் ரிசிப்ட் வவுச்சர். இங்கே எஸ் கொடுத்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ரிசிப்ட் வவுச்சர் இந்நேரம் ரெக்கார்ட் ஆகி முடிஞ்சிருக்கும். இன்னும் சேல் என்ட்ரி அக்செப்ட் பண்ணல, ஆனா ரிசிப்ட் என்ட்ரி முடிஞ்சிருக்கும். அப்ப இந்த இடத்துல இப்பதான் நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா அவுட்ஸ்டாண்டிங் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் கொடுக்க போறோம். இப்போ இந்த இடத்துல நம்ம நியூ ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறது கொடுக்க வேணாம். எதுக்காக? ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு அமௌண்ட் ஒரு என்ட்ரி அப்படிங்கிறத நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டோம். அப்ப அந்த பில்லை நம்ம வந்து அட்வான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ரெக்கார்ட் ஆயிருக்கும். ஸோ அதை நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இம்மிடியட்டா நம்மளுக்கு என்ன பண்ணிடுது அப்படின்னா டேலி ஒரு ரிசிப்ட் என்ட்ரி ரெக்கார்ட் பண்ணிருக்கோம். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதே செவன்டீன் தௌசண்ட் ருபீஸ் இங்கே அகைன்ஸ்ட் ரெஃபரன்ஸ் இங்கே வந்து இது அப்படியே நம்ம செலக்ட் பண்ணி என்டர் பண்ணி அக்செப்ட் அப்படிங்கிறது பண்ணலாம். இது ஒரு சிம்பிளிஃபை. அட்வான்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சேல் என்ட்ரி பண்றோங்கிற பட்சத்துல அட்வான்ஸ் என்ட்ரி நம்ம வவுச்சர் நம்ம ரெக்கார்ட் பண்ண வேணாம், ரிசிப்ட் வவுச்சர் ரெக்கார்ட் பண்ண வேணாம். டேரக்டா நம்ம வந்து சேல் என்ட்ரி நம்ம பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா அதை ரிசிப்டா நம்ம கன்வெர்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் டே புக்ல போய் பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சேல்ஸ் வந்து செவன்டீன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கும் ரிசிப்ட் வந்து செவன்டீன் தௌசண்ட்க்கு நம்ம ரெக்கார்ட் பண்ணோம். இதை நம்ம வந்து ஷிஃப்ட் என்டர் பண்ணி பார்க்குறேன். இங்கே பார்த்தோம்னா அட்வான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரோக்ராம் பண்ணி வச்சேன். ஸோ அந்த அட்வான்ஸை நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா இந்த சேல்ஸ் வவுச்சர்ல நம்ம அகெயின்ஸ்ட் யூஸ் பண்ணி நம்ம அட்ஜஸ்ட் பண்றோம்.
ஆனா பர்ச்சேஸ் அப்படிங்கிறது நம்ம வந்து என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளி நம்ம வந்து ஒரு நியூ பில் ரெக்கார்ட் பண்ணி முடிச்சிடறோம். அதுக்கப்புறம் அந்த நியூ பில்ல நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா அகெயின்ஸ்ட் யூஸ் பண்ணி நம்ம எடுத்து ரிசிப்ட் வச்சு ரெக்கார்ட், பேமெண்ட் வச்சு ரெக்கார்ட். இது ரெண்டுக்குமான என்ன டிஃபரெண்ட்? ஸோ அட்வான்ஸ் வாங்கிட்டு receipt sales voucher, purchase voucher முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ரிசி பேமெண்ட் வவுச்சர். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா சிம்பிளிஃபை பண்றோம். ஸோ இதெல்லாம் வந்து பாசிபிளா டேலியில அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா பாசிபிள். ஸோ இது வந்து எப்போ பாசிபிலிட்டிஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஈஸியா நம்ம வந்து ப்ரோக்ராமிங் அப்படிங்கிறது பண்ணுவோம். சார் இப்போ இந்த ப்ரோக்ராம்னா வந்து எப்படி யோசிக்கிறது, எப்படி நம்ம திங்க் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா டிஃபால்ட்டாவே நம்மளுக்கு சோர்ஸ் கோட் அப்படிங்கிறது டேலியோடைய சோர்ஸ் கோட் ஃபுல்லாவே நம்மளுக்கு வந்துடும். அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஈஸியா காப்பி அடிச்சு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து டிடிஎஸ் என்ட்ரிஸ் நம்ம பண்ணும்போது ஆட்டோ என்ட்ரி வந்து நம்மளுக்கு நடக்கும். ஓகேங்களா? ஆட்டோ டிடெக்ஷன் என்ட்ரி பண்ண முடியும். அதே மாதிரி டிஸ்பிளே அக்கௌண்ட் புக் லெஜர்ல போயிட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னா பில் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்க பார்த்தோம் அப்படின்னா பில் செட்டில்மெண்ட் நம்ம வந்து பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் அதாவது ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ்ல லெஜர் அப்படிங்கிறத நம்ம வந்து அவுட்ஸ்டாண்டிங் எடுக்கணும். இங்கே நம்ம வந்து லெஜர் அவுட்ஸ்டாண்டிங் நம்ம எடுத்தோம் அப்படின்னா பில் செட்டில்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதோடைய சோர்ஸ் கூட நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னா இந்த ப்ரோக்ராமிங்கை நம்ம வந்து பர்ச்சேஸ் அண்ட் சேல்ஸ்ல நம்ம கொண்டு வர முடியும். இதே ஸ்க்ரீன், இந்த ஸ்க்ரீனுக்கு பின்னாடி என்ன சோர்ஸ், அந்த சோர்ஸை நம்ம வந்து அப்சர்வ் பண்றோம். அப்சர்வ் பண்ணி அப்படியே நம்ம வந்து காப்பி பண்ணி நாம வந்து நியூவா ஒரு கோடிங் அப்படிங்கிறத நம்ம கொடுக்க முடியும். ஸோ இது இந்த மாதிரி நம்ம சிம்பிளிஃபைடா நம்ம வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா கோடிங்கை நம்ம லேர்ன் பண்ண முடியும். அப்போ இதெல்லாம் எப்படி பாசிபிள்? டேலி நம்மளுக்கு ஆல்ரெடி நல்லா தெரியும் அப்படிங்கிற பட்சத்துல ஈஸியா இந்த ரெக்குயர்மெண்ட்டுக்கு எந்த சோர்ஸ் கோட் அப்படிங்கிறத நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிறத நமக்கு தெரியும். சோர்ஸ் கோட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் டேலி கொடுத்துருவாங்களா சார் அப்படின்னா கண்டிப்பா கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம ஒரு டெவலப்பர் டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா அது உள்ளேயே டிஃபால்ட்டாவே நம்மளுக்கு சோர்ஸ் கோட் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்கும். அதை பேஸ் பண்ணி நம்ம ஈஸியா வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா டேலியை லேர்ன் பண்ண முடியும். இப்போ அடுத்த ஒரு ரெக்குயர்மெண்ட் பல்க் பேமெண்ட் என்ட்ரி அல்லது பல்க் ரிசிப்ட் என்ட்ரி அல்லது பல்க் கான்ட்ரா என்ட்ரி. ஸோ இந்த மாதிரி. ஸோ இது எப்படி சார் பாசிபிள்? ஒரே டைம் நம்ம வந்து என்ன பண்றோம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம வந்து மல்டிபிள் என்ட்ரிஸ் நம்ம ரெக்கார்ட், இப்போ மாசம் மாசம் நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ண வேண்டிய அலவன்சஸ் அப்படின்னு வச்சுக்கிறோம். இப்போ வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு வச்சுக்கோம், இல்லை டீ எக்ஸ்பென்சஸ்னு வச்சுக்கோம். So tea and refreshment expenses இது எல்லாமே நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா கேஷாக தான் நம்ம வந்து கொடுக்குறோம். இது இயர் எண்டில் கூட நம்ம வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பேஸ் பண்ணி நம்ம வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா மாசம் மாசம் நம்ம இத்தனாம் தேதி நம்ம வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்ம வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா ரெக்கார்ட் பண்ண முடியும். ஸோ ரெஃப்ரெஷ்மெண்ட் டீக்குனா வந்து டிடிஎஸ் ஜிஎஸ்டி இல்லைங்கிறதுனால not applicable கொடுத்துட்றேன்.
ஸோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா நான் நியூவா கேட்வே ஆஃப் டேலியில ஒரு மெனு கொண்டு வந்திருக்கேன். ஸோ மெனு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஈஸி. ஸோ கேட்வே ஆஃப் டேலியில இருக்கக்கூடியது ஒரு மெனு தான். டிஸ்பிளே மோர் ரிப்போர்ட்ஸ் எடுத்தோம் அப்படின்னா இங்கே இருக்கிறது நம்மளுக்கு மெனு தான். ஸோ இப்போ நம்ம வந்து அக்கௌண்ட் புக்ஸ் எடுத்தோம் அப்படின்னா இங்கே நம்மளுக்கு ஷோ ஆகுறது மெனு தான். இதே மாதிரி நம்ம ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் அப்படிங்கிறத எடுத்தோம் அப்படின்னா இங்கே நம்மளுக்கு அப்பியர் ஆகுறது மெனு தான். அவுட்ஸ்டாண்டிங் எடுத்தோம்னா இது உள்ள அப்பியர் ஆகுறது மெனு தான். இந்த ஒவ்வொரு மெனுக்குள்ளேயும் நம்ம இன்னொரு மெனு நம்ம வந்து ஈஸியா கொண்டு வர முடியும். அப்ப மெனுனா என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும், மெனுவோடைய நேம் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சாவே போதும். ஈஸியா ஒரு மெனுவை நம்ம சிங்கிள் லைன் ப்ரோக்ராம்லயே நம்ம வந்து ஆட் பண்ண முடியும். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த ரிப்போர்ட் நான் வந்து ஓப்பன் பண்றேன். இங்க ஓப்பன் பண்ண உடனே நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா டேட் அப்படிங்கிறது கேட்குது. இதுல போயிட்டு நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னா ஒன் ஃபோர் அப்படிங்கிறது கொடுக்குறேன். பேமெண்ட் அப்படிங்கிறத நான் செலக்ட் பண்றேன். இங்க போயிட்டு நம்ம வந்து டெபிட் லெஜர் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இதுல நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா டீ அண்ட் ரெஃப்ரெஷ்மெண்ட் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு நான் வந்து இங்க கொடுக்குறோம். இதை பொறுத்த வரைக்கும் கிரெடிட் நம்ம வந்து பெட்டி கேஷா கொடுக்குறோம், இல்லைன்னா கேஷா கொடுக்குறோம். அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் நம்ம கொடுக்குறோம். இல்லை அப்படின்னா thousand five hundred and eighty rupees நான் வந்து கொடுக்குறேன். அதே மாதிரி ஒன் ஃபைவ்ல ஒரு என்ட்ரி நான் பண்றேன். ஸோ இதுவும் வந்து பேமெண்ட் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து நம்ம வந்து அதே டீ அண்ட் எக்ஸ்பென்சஸ். ஸோ இதுல நம்ம வந்து கேஷ் நம்ம கொடுக்குறோம். இப்போ வந்து தௌசண்ட் எயிட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறத நம்ம வந்து டோட்டலாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒன் சிக்ஸ். ஸோ இப்படி நம்ம வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய எக்ஸ்பென்சஸை நம்ம வந்து இம்மிடியட்டா நம்ம வந்து ஒரே என்ட்ரியா கூட நம்ம பண்ண முடியும். ஸோ இப்படி நான் வந்து ஒவ்வொரு மாசத்துக்குமான என்ட்ரிஸை நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னா இங்க ரெக்கார்ட் பண்றேன். ஸோ பட் கோடிங்ல நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ரா வவுச்சரையும் இதுல நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணலாம், பேமெண்ட் வவுச்சரும் ரெக்கார்ட் பண்ணலாம், ரிசிப்ட் வவுச்சரும் நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ண முடியும். ஸோ இப்படி நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பல்க் என்ட்ரிஸ் நம்மளுக்கு தேவைப்படுது. சின்ன சின்ன எக்ஸ்பென்சஸ் தான் நம்ம வந்து இயர் எண்டில் நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறோம், அல்லது மறந்துடக்கூடாதுன்னு முன்கூட்டியே நம்ம வந்து போஸ்ட் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துலனா இந்த சிங்கிள் ஸ்க்ரீன்லேயே நம்ம வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஈஸியாக நம்ம ரெக்கார்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் வந்து இங்கே ஒரு ஏழு மாசத்துக்கு நம்ம வந்து இந்த இடத்துல ஆறு மாசத்துக்கு நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பேமெண்ட் அதே மாதிரி tea and refreshment expenses cash அப்போ நம்ம வந்து கொடுக்குறேன். இதுல வந்து நம்ம வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னா தௌசண்ட் ஃபைவ். இப்போ அப்படியே நம்ம வந்து எண்ட் ஆஃப் லிஸ்ட் கொடுத்துட்டு அப்படியே நம்ம வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா நம்ம அக்செப்ட் அப்படிங்கிறது பண்ணணும். இப்போ அக்செப்ட் பண்ணி முடிச்ச உடனே டேலி ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு என்ன பண்ணிடும் அப்படின்னா இந்த ஆறு என்ட்ரியுமே நம்மளுக்கு போஸ்ட். ஸோ இப்போ டிஸ்பிளே அக்கௌண்ட் புக் லெஜர் நம்ம refreshment expenses tea and refreshment expenses நான் வந்து இந்த இடத்துல செக் பண்ணி பார்க்குறேன். ஸோ இதில் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு இந்த ஆறு என்ட்ரிஸும் நம்மளுக்கு போஸ்ட் ஆயிருக்கிறத பார்க்கணும். ஸோ இதை வந்து பாசிபிலிட்டிஸ் வந்து டேலியில டிஃபால்ட்டா நம்மளுக்கு இந்த ஃபீச்சர் இல்லை. பட் நாம என்ன பண்ண முடியும் அப்படின்னா சின்ன ஒரு ப்ரோக்ராமிங் நம்ம கொடுத்து ஈஸியா நம்ம ஆட்டோ பேமெண்ட் என்ட்ரி அப்படிங்கிறத நம்ம பண்ணலாம். ஸோ இந்த ஆட்டோ பேமெண்ட் என்ட்ரி அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கும்போது ஆட்டோ ரிசீப்ட்டுக்கு என்ன கோடிங் கொடுத்தோமோ அதே பேஸ் பண்ணி நம்ம வந்து ஆட்டோ பேமெண்ட் அப்படிங்கிறது நம்ம வந்து கொடுக்குறோம். இவ்வளவுதான். ஸோ சிம்பிளா நம்ம வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா இதுக்கான கோடிங் அப்படிங்கிறத நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும்.
ஸோ இதே மாதிரி நம்ம வந்து மல்டிபிள் பர்பஸ்க்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோக்ராமிங் கூட நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ இதுல நம்ம வந்து ஒவ்வொரு பர்பஸை பேஸ் பண்ணி நம்ம வந்து மாற்றோம். இப்போ அடுத்து பர்ச்சேஸ் பில் நான் வந்து ரெக்கார்ட் பண்றேன், சேல் பில் ரெக்கார்ட் பண்றேன். அப்படி ரெக்கார்ட் பண்ணும்போது நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எந்த ஐட்டத்துக்கு என்ன பர்சன்டேஜ் டேக்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அப்படி தெரியணும் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வந்து என்ன பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னா, அந்த ஸ்டாக் ஐட்டத்தை ஆல்டர் பண்ணி நம்ம வந்து பார்க்க வேண்டியது. சார் ஸ்டாக் ஐட்டம் செலக்ட் பண்ணும்போதே அதோடைய ஹெச்எஸ்என் நம்பர் என்ன, அதோடைய டேக்ஸோடைய டோட்டல் பர்சன்டேஜ் என்ன, அதோடைய cost of purchase cost price என்ன. இப்போ நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸ்டாக் ஐட்டம் அப்போ நான் வந்து இங்கே எடுத்துக்கிறேன். ஏதாவது ஒரு ஸ்டாக் ஐட்டம் அப்படிங்கிறத நம்ம இருப்போம். இதில் போயிட்டு நம்ம வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஜிஎஸ்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்தோம். அட் the same times நம்ம வந்து கண்ட்ரோல் ஐ கொடுத்து நம்ம வந்து ஸ்டாண்டர்ட் ரேட் அப்படிங்கிறத நம்ம வந்து இங்கே கொடுக்க முடியும். அதே மாதிரி எம்ஆர்பி பிரைஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து கொடுக்க முடியும். ஸோ இங்கே நான் வந்து என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா, எம்ஆர்பி அப்படிங்கிறத எடுக்கிறேன். எம்ஆர்பி எடுத்துட்டு இதோட எம்ஆர்பி பிரைஸ் என்ன, கம்ப்யூட்டருடைய எம்ஆர்பி பிரைஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து இங்கே கொடுக்குறோம். ஸோ பதினஞ்சாயிரம் ரூபாய் எம்ஆர்பி பிரைஸ். அதே மாதிரி கண்ட்ரோல் ஐ கொடுத்து இதோட பர்ச்சேஸ் பிரைஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸோ இதோட பர்ச்சேஸ் பிரைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே நான் வந்து ஒரு பர்டிகுலர் பீரியட்ல இருந்து நம்மளுக்கு இதோட purchase price eight thousand five ஹண்ட்ரடுக்கு நம்ம வாங்குறோம். பட் எம்ஆர்பி பிரைஸ் அப்படிங்கிறது ரீட்டைல் பிரைஸ். பட் நம்ம நம்முடைய கஸ்டமருக்கு கொடுக்குற பிரைஸ் எவ்வளவு அப்படின்னா twelve thousand five hundred something. இந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா டீட்டெயில்ஸ் நம்ம வந்து இங்கே ஆட், இந்த ஐட்டம்ல டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத ஆட் பண்ணி இந்த ஐட்டம்ல இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எனக்கு என்ன ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் சேல் பில் ரெக்கார்ட் பண்ணும்போதோ அல்லது பர்ச்சேஸ் பில் நான் வந்து ரெக்கார்ட் பண்ணும்போதோ எனக்கு அப்பியர் ஆகணும். எங்க அப்பியர் ஆகணும் அப்படின்னா நான் எந்த இடத்துல ஸ்டாக் ஐட்டம் நான் செலக்ட். ஸோ இங்க பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுத்தோமோ அது எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு இங்க அப்பியர் ஆகிறத பார்க்கணும். ஸோ இப்போ கம்ப்யூட்டர் அப்படிங்கிறதுல நம்ம வந்து என்ன இதோட ஹெச்எஸ்என் நம்பர், இதோடைய total percentage eighteen percentage, cost price eight thousand five hundred, நம்மளுடைய செல்லிங் ப்ரைஸ் வந்து twelve thousand five hundred, but M R P price என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா fifteen thousand. At the same times நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளவு க்ளோசிங் ஸ்டாக் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து ஒன் தேர்ட்டி அப்படின்னு. இந்த ஒன் தேர்ட்டி அப்படிங்கிற இதுவும் இந்த நேம் ஆஃப் ஐட்டமும் டிஃபால்ட்டாவே நம்மளுக்கு வரும். பட் நான் இங்க என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா எக்ஸ்ட்ராவா ஒரு சில லைன்ஸ், ஒரு சில இன்ஃபர்மேஷனை இங்க நான் ஆட் பண்ணேன். ஸோ ஒரு ஐட்டம் நம்ம செலக்ட் பண்ணும்போது இந்த டேபிள்ல நம்மளுக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம வந்து என்ன பண்ண முடியும் நம்ம போற முடியும். அப்ப இந்த டேபிளோடைய நேம் என்ன அப்படிங்கிறத மட்டும் நம்மளுக்கு தெரிஞ்சாவே போதும். ஈஸியா இந்த டேபிளோடைய சோர்ஸ் கோடை எடுத்து அங்க இந்த நேம் ஆஃப் ஐட்டம் இந்த க்ளோசிங் பேலன்ஸுக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்து ஆட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணி ஈஸியா நம்ம வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா மற்ற ஐட்டத்துக்கான ஸ்டோரேஜ் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு நம்ம ஈஸியா வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஆட் பண்ண முடியும். இதுக்கு டைட்டில் நம்ம வைக்கிறதா இருந்தாலும் நம்ம டைட்டில் வச்சுக்கலாம், கலர் மாத்தினா இருந்தாலும் நம்ம கலர் மாத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா சோர்ஸ் கோட் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி மற்ற ஐட்டத்தோடைய ஸ்டோரேஜ் என்னங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணி ஈஸியா நம்ம வந்து இந்த மாடிஃபிகேஷன் அப்படிங்கிறது நம்ம பண்ண முடியும். சரி, இப்போ அது ஓகே. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஐட்டம் நம்ம வந்து செலக்ட் பண்ற ஸ்க்ரீன்ல அந்த இன்ஃபர்மேஷன் வருது, ஓகே. நான் வந்து ரெக்கார்ட் பண்ணும்போதே எனக்கு என்ன ஆகணும் அப்படின்னா அதோட பர்சன்டேஜ் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியணும். ரெக்கார்ட் பண்ற ஸ்க்ரீன்ல ஆட்டோமேட்டிக்கா அதோட பர்சன்டேஜ் எனக்கு ஆட் ஆகி வரும். இப்போ நம்ம வந்து சேல் என்ட்ரி பண்ணும்போதே நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இந்த மாதிரி பர்சன்டேஜஸ் நம்ம போகலாம். அதே மாதிரி பர்ச்சேஸ் என்ட்ரி பண்ணும்போது நம்ம இந்த கோடிங் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இப்படி நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் பர்ச்சேஸ் என்ட்ரி பண்ணும்போது அதோடைய ஐட்டத்தோடைய இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு என்னன்னு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஈஸியா வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செலக்ட் பண்ணி கொண்டு வர முடியும். ஸோ இதான் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கோடிங்கோடைய பர்பஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது, ஸோ கோடிங் எதுக்கு நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளிஃபை சிம்பிளிஃபை பண்ணணுங்கிற ஒரு பர்பஸ்க்காக நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம வந்து கோடிங் அப்படிங்கிறத நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இதான் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பர்பஸா நம்ம வந்து இங்கே பார்க்கணும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளிஃபைட் அப்படிங்கிறது நம்ம இங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு அந்த பர்சன்டேஜ் என்ன, ஹெச்எஸ்என் என்னங்கிறத நம்ம ஆட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். சார் அப்ப இதை எப்படி சார் நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது? ஸோ குவான்டிட்டி, ரேட்டு, அமௌண்ட்டுக்கு எப்படி நம்ம வந்து சோர்ஸ் கோட் கொடுத்துருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி நம்ம இந்த லைன் ஐட்டத்தை நம்ம ஈஸியா ஆட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி அதிகமான இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம வந்து ரொம்ப சிம்பிளிஃபைடான கோடிங் அப்படிங்கிறத நீங்க லேர்ன் பண்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கு. இன்ட்ரெஸ்டட் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல மட்டும் நீங்க கண்டிப்பா நம்மளுடைய இன்ஸ்டியூட்ல இருந்து கிளாஸ் எடுக்கக்கூடிய செஷன்ஸ்ல நீங்க வந்து கண்டிப்பா ஜாயின் பண்ணுங்க. ஸோ வர்ற செப்டம்பர் ஃபோர்த்ல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நியூவா ஒரு டிடிஎல் பேட்ச் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இது வெனஸ்டேல இருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஈவினிங் நைன் டு டென். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the persons வந்து எம்ப்ளாய்டு பர்சன்ஸ் தான் வந்து ஜாயின் பண்றாங்கிறதுனால ஸோ ஃப்ரீ டைம் அவங்களுடைய free time evening nine to ten வந்து இந்த செஷன்ஸ் அப்படிங்கிறத நாங்கள் ரெகுலராக மந்த் ஆன் மந்த் கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய ஃப்ரீ டைம்ல நீங்க கண்டிப்பா ஒரு புதுசா லேர்ன் பண்ணணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா இந்த கோர்ஸ் நீங்க ஜாயின் பண்ணுங்க. டுவெண்ட்டி டேஸ் கண்டினியூஸா உங்களுக்கு இந்த செஷன்ஸ் இருக்கும். அதாவது Monday to Friday every one hour நீங்க ஃபுல்லி ப்ராக்டிக்கல் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங்கை பேஸ் பண்ணி உங்களுக்கு செஷன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். அதர்வைஸ் இந்த செஷன்ஸ் நீங்க வந்து ஜாயின் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல டெஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கக்கூடிய என்ரோல்மெண்ட் ஃபார்ம் நீங்க ஃபில் பண்ணுங்க.
கண்டிப்பாக எங்களுடைய அட்மிஷன் டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு கனெக்ட் பண்ணுவாங்க, உங்களோட அட்மிஷனை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த செஷன் நீங்க லேர்ன் பண்றதுனால, எங்களுடைய சிடிசி எஜுகேஷன் லேர்ன் பண்றதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எவ்ரிடே எல்எம்எஸ் வீடியோஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி வந்து நம்மளுடைய யூடியூப் சேனல்ல எல்எம்எஸ் வீடியோஸ் அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கு. அதுல most of the theoretical part எல்லாமே கவர் ஆயிடும். ஸோ என்னென்ன மாதிரியான டெஃபினிஷன்ஸ், ஃபார்முலாஸ், அட்ரிபியூட்ஸ், காம்போனன்ட் என்னென்ன, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய தியரிட்டிக்கல் பேட்டர்ன்ஸ் எல்லாமே நீங்க வீட்டில் இருந்தபடியே எப்போ எப்போ நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்போவே நீங்க வந்து ஈஸியாக லேர்ன் பண்ண முடியும். பட் செஷன்ல நீங்க ஃபுல்லா நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடியது ப்ரோக்ராமிங்கை பேஸ் பண்ணி எப்படி நம்ம ப்ரோக்ராம் அப்படிங்கிறது டெவலப் பண்றோம் அப்படிங்கிற ஃபுல்லி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராக்டிக்கலை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு செஷன்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்கும். ஒரு கம்ப்ளீட்டட் ப்ரோக்ராமை பேஸ் பண்ணி உங்களுக்கு செஷன்ஸ் அப்படிங்கிறது நாங்கள் கொடுத்துருவோம். வெறும் ஆப்ஷன்ஸை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்றது கிடையாது. ஒரு கம்ப்ளீட்டட் பர்பஸை வந்து சால்வ் பண்ற அளவுக்கு, ஒரு டாஸ்க்கை வந்து ஒரு ப்ரோக்ராம் கம்ப்ளீட் பண்ற அளவுக்கு உங்களுக்கு செஷன்ஸ் அப்படிங்கிறது கொடுக்கப்படும். டெய்லி நீங்க அட்டன் பண்ற செஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வீடியோவா உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். அது உங்களுடைய ஃபியூச்சர் ரெஃபரன்ஸுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பெனிஃபிட் எல்லாம் உங்களுக்கு வேணும் வேணும் அப்படிங்கிற பட்சத்துல டிஸ்கிரிப்ஷன் இருக்கக்கூடிய கூகுள் ஃபார்ம் நீங்க ஃபில் பண்ணுங்க. அதுல அதிகமான இன்ஃபர்மேஷன்லாம் கேட்காது, ரொம்ப கம்மியான இன்ஃபர்மேஷன் தான் கேட்டிருப்போம். அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு கண்டிப்பா உங்களுடைய அட்மிஷன்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணும். Thank you for வாட்சிங். நம்ம செஷன்ல பார்ப்போம்.